வணக்கம். ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்க நீதித்துறைக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். கைவண்டி இழுப்போர் மற்றும் சுமை தூக்கும் பணியாளர்களை சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். அனைவரையும் வங்கி கட்டமைப்பின் கீழ் கொண்டுவருவதற்கான இலக்கை எட்டுவதற்கு அஞ்சலக பண பரிவர்த்தனை வங்கிகள் உதவி வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கூறியுள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குஜராத் மாநிலத்தை மத்திய குழு விரைவில் பார்வையிட இருப்பதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ரி, பிரான்சின் ஆல்பினோ ஒலிவாட்டி இணை பங்கேற்கிறது.